மனதில் கொண்டு அதிலே சேருவீர்களா?
அன்பு தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நேரத்தின் அருமை கருதி சுருக்கமாக பதில் சொல்ல வேண்டிய நெருக்கடியில் இருக்கிற காரணத்தால் நிறைய சொல் பதி விவரமாக பதில் சொல்ல வேண்டிய கேள்விகள், ஆனால் நாங்கள் அனைவரும் சுருக்கமாக சொல்ல வேண்டிய ஒரு நெருக்கடியில் இருக்கிறோம். இந்த தீர்மானம் குறித்து ஏற்கனவே தம்பி கவிராஜ் அவர்கள் என்னை சென்னையிலே வந்து சந்தித்து ஒரு கையெழுத்து வாங்கி வந்தார். ஐ த்ரீ என்கிற கேம்பெயின் நாங்கள் நடத்துகிறோம். கிட்டத்தட்ட இரண்டு மாதங்களுக்கு முன்பு என்று நான் கருதுகிறேன். உடனடியாக அதை நான் வரவேற்று மிக அற்புதமான ஒரு முயற்சி, இதற்கு என்னுடைய முழு ஆதரவு உண்டு என்று சொன்னேன். குறிப்பாக அந்த கேம்பெயின் என்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை மையப்படுத்தி நடத்துவதாக சொன்னார். நாடாளுமன்ற உறுப்பினர்களை எல்லாம் சந்தித்து கையொப்பம் வாங்குவதற்காக வந்திருக்கிறோம் என்று சொன்னதும், நான் முதலில் கையெழுத்திடுகிறேன், பிறகு என்னால் முடிந்த அளவில் ஒத்துழைப்பு தருகிறேன் என்று கூறியிருந்தேன். ஆகவே இது ஒரு நமது போராட்ட வரலாற்றில் ஒரு மைல்கல்லாக அமையும் என்று நான் கருதுகிறேன். இந்த தீர்மானம், வட்டுக்கோட்டை தீர்மானம் எப்படி வரலாற்றில் இடம் பிடித்திருக்கிறதோ அதை போல இந்த தீர்மானம் முரண்பாடுகள் உள்ளவர்களாலும் வரவேற்கக்கூடிய ஒரு தீர்மானம். எனவே இது குறித்து நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்புகிற முயற்சியை கட்டாயம் நான் மேற்கொள்வேன் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து கூட்டணி தொடர்பாக ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறீர்கள். நான் இது தொடர்பாக பலமுறை ஊடகங்களிடையே பதில் சொல்லியிருக்கிறேன். விடுதலை சிறுத்தைகள் அகில இந்திய அளவில் செயல்படுகிற ஒரு கட்சி அல்ல. தமிழகத்திலே ஒடுக்கப்பட்ட மக்களை அணிதிரட்டி சாதி ஒழிப்பையும் தமிழ் தேசியத்தையும் இணைத்து களமாடி வருகிற ஒரு இயக்கம்.
அரசியல் சக்தியாக இருந்தால்தான் இத்தகைய களத்தில் போராட முடியும். அதாவது அதிகார வலிமையோடு இருக்கிற ஒரு இயக்கத்தால் தான் ஓரளவுக்காவது அத்தகைய ஒடுக்கப்பட்டோருக்கு ஒரு பாதுகாப்பை வழங்க முடியும். இல்லை என்றால் இந்த போட்டிகள் நிறைந்த அரசியல் களத்தில் மிக இலகுவாக ஓரங்கட்டப்படுவோம், ஒதுக்கப்படுவோம், வஞ்சிக்கப்படுவோம். ஒரு தலைமுறை அல்ல, இரு தலைமுறை அல்ல, ஆயிரம் தலைமுறைகளாய் வஞ்சிக்கப்பட்ட ஒரு சமூகத்தை அரசியல் சக்தியாக அணிதிரட்டுவது என்பது கடினமான பணி. இப்போது நான் ஒரு வெப்சைட்டை எடுத்து அண்ணன் டி கே இளங்கோவன் அவர்களிடத்திலே காட்டினேன். இந்த படத்தை பாருங்கள் என்று. என்ன இது என்று கேட்டார். இது ஈழத்தில் நடந்த ஒரு காட்சியா பாருங்கள் என்றேன். ஆமாம் என்று அவரும் அதிர்ச்சியாக பார்த்தார். அது என்ன காட்சி என்றால், தமிழகத்திலே ஒடுக்கப்பட்ட மக்களின் குடிசைகளை கொளுத்துகிற காட்சி. நேற்று கொளுத்தப்பட்டிருக்கிறது இருநூறு குடிசைகள். சொத்துக்கள் சூறையாடப்பட்டிருக்கின்றன. அத்தகைய ஒடுக்குமுறை ஒவ்வொரு நாளும் தமிழகத்தில் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. நான் சொன்னேன், இது தமிழகத்தில் பார்க்கிற ஒரு ஈழம் என்று சொன்னேன். கொலைகள், கொள்ளைகள், தீ வைப்பு, இப்படி ஒவ்வொரு நாளும் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. பதினோரு முறை என்னை சுற்றி வளைத்து கற்களால் தாக்கியிருக்கிறார்கள். நான் தமிழுக்காக பேசுகிறேன், தமிழ் இனத்திற்காக பேசுகிறேன், தமிழ் மண்ணுக்காக பேசுகிறேன், ஆற்று நீர் உரிமைகளுக்காக குரல் கொடுக்கிறேன். ஆனால் அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை, நீ என்ன இதை பேசுவது என்று பதினோரு முறை தமிழகத்தில் சுற்றி வளைத்து என்னை தாக்கியிருக்கிறார்கள். அதிலே நான் தப்பி இருக்கிறேன். ஒரு வாரத்திற்கு முன்பு என் கார் என்று நினைத்து என் தம்பி ஒருவன் போன காரை சுற்றி வளைத்து தாக்கி அவன் காவல்துறையினரால் காப்பாற்றப்பட்டிருக்கிறான். இப்படிப்பட்ட ஒடுக்குமுறைகளுக்கு யாரும் இப்போது இருப்பவர்கள் காரணம் அல்ல. இது ஒரு நீண்ட நெடிய ஒரு கொடுமை, காலம் காலமாய் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த கருத்தை, சாதி இருப்பை, சாதி கொடுமைகளை அங்கீகரிக்கக்கூடிய கொள்கையை கொண்டிருக்கிற கட்சிகளோடு உறவு வைப்பதில்லை, நேரடியாக கூட்டணி வைப்பதில்லை என்ற ஒரு கொள்கையை கொண்ட கட்சி. அதனால் அகில இந்திய அளவிலே இந்துத்துவத்தை அல்லது சாதியத்தை சரி நியாயம் என்று பேசுகிற கட்சிகளோடு கூட்டணி வைப்பதில்லை என்ற ஒரு கொள்கையை கொண்ட இயக்கம்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. நீங்கள் கூட கேட்கலாம், காங்கிரஸோடு எப்படி இருக்கிறீர்கள், காங்கிரஸ் திமுகவோடு எப்படி இருக்கிறீர்கள், இப்படி பல கேள்விகள். ஒருவேளை உரையாற்றக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருந்தால் அத்தனை கேள்விகளுக்கும் நான் விடையளித்திருப்பேன். ஏராளமான முறை விளக்கம் அளித்திருக்கிறேன். ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பாடுபடுகிற அதே வேளையில் ஒட்டுமொத்த தமிழர்களுக்காகவும் போராடி கொண்டிருக்கிற இயக்கம். என்னுடைய இருபத்தைந்து ஆண்டு கால அரசியல் பணிகளும் அதை நோக்கியே இருக்கிறது. இன்றைக்கு ஒடுக்கப்பட்ட மக்கள் வாழுகிற மூலை முடுக்கெல்லாம் மேதகு பிரபாகரன் அவர்களின் பெயர்களை உச்சரிக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு விடுதலை சிறுத்தைகளின் பங்களிப்பு என்பது யாராலும் மறுக்க முடியாது, மகத்தானது. எந்த வீதியின் மூலை முடுக்குக்கு போனாலும், எந்த ஒரு ஆடு மாடு மேய்க்கிறவனின் கைகளில் இருக்கிற செல்போன்களை எடுத்து பார்த்தாலும் அண்ணன் பிரபாகரனின் திருவுருவப்படத்தை வரைந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி இருக்கிற இயக்கம். யாராலும் இதை மறுக்க முடியாது. அந்த அளவுக்கு இந்த பதினைந்து இருபது ஆண்டுகளில் விடுதலை சிறுத்தைகள் மகத்தான பங்களிப்பை செய்திருக்கிறது. எனவே தேர்தலில் யாரோடு கூட்டணி சேர்கிறோம் என்பதை பற்றி நீங்கள் ஒருபோதும் கவலைப்படக்கூடாது. எங்கே இருந்தாலும் இவன் நம்முடைய ஆள் என்று எண்ண வேண்டும், அந்த நம்பிக்கை வேண்டும். அதுதான் முதன்மையான அதுதான் முதன்மையான. ராஜபக்சேவுக்கு தெரிகிறது நான் யார் என்று. பத்து பேர் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வரிசையாக நாங்கள் நிற்கிற போது எல்லோரோடும் சேர்ந்து படம் எடுத்த உடனே ராஜபக்சே பக்கத்தில் இருந்த டி ஆர் பாலுவின் கையை பிடித்து, அதற்கு பிறகு அடுத்த இடத்தில் இருந்த என் கையை பிடித்த ராஜபக்சே டி ஆர் பாலுவிடம் சொன்னார், You know Mister Thirumavalavan, he is very close to Prabhakaran என்று சொன்னார். யாரிடத்திலே சொன்னார்? டி ஆர் பாலுவிடத்திலே. அப்படி சொல்லிவிட்டு சொன்னார், இவர் பிரபாகரனோடு இருந்திருந்தால் இவரும் மேலே போயிருப்பார் என்று நக்கலடித்தார். இதை தோழர்கள் எல்லாம் போய் எப்படி ராஜபக்சேயோடு இவர் கைகுலுக்கி விட்டு வந்தார் என்று கேட்கிறார்கள். நமக்கான பிரதிநிதி என்ற நம்பிக்கை இருந்திருந்தால் இந்த கேள்வி வராது. நான் சென்னை விமான நிலையத்திலே ஊடகவியலாளர்கள் என்னை கேட்டபோது நான் சொன்னேன், போகிற பத்து பேரில் திருமாவளவன் புலிகளின் பிரதிநிதியாக போகிறான் என்று சொல்லிவிட்டு போனேன். போய் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த அடுத்த இரண்டாவது நிமிடத்திலேயே என்னை நோக்கி கையை நீட்டி ராஜபக்சே சொன்னான், இவரும் எங்களுடைய கருத்துக்களை கேட்காமல் எங்களை எதிர்த்து தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார் தமிழ்நாட்டில் என்று சொன்னார். ராஜபக்சேவுக்கு தெரிகிறது திருமாவளவன் யார் என்று.
இருபத்தைந்து ஆண்டுகளாக சட்டக்கல்லூரி மாணவனாக இருந்த காலத்திலிருந்து இந்த நாள் வரையில் ஈழம் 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 என்று மூச்சுக்கு முன்னூறு முறை பேசிக் கொண்டிருப்பவன் திருமாவளவன். ஒடுக்கப்பட்ட மக்களை அணிதிரட்டவே முடியாது. அந்த அளவுக்கு இந்த சமூகம் சாதிய சமூகம், அவர்களை வெறும் ஓட்டு வங்கியாக மட்டுமே பயன்படுத்தி வந்திருக்கிறது. இந்த நாடு விடுதலை பெற்ற அறுபத்தைந்து ஆண்டுகளில் அரசியல் சக்தியாக மதித்தது கிடையாது, ஓட்டு வங்கியாக மட்டுமே மதித்து வந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை தமிழ் தேசிய களத்தில் அணிதிரட்டிய முதல் இயக்கம் இந்தியாவிலேயே விடுதலை சிறுத்தைகள் கட்சி. வேறு எந்த இயக்கமும் மொழிவழி தேசிய அரசியலை இணைத்து சாதி ஒழிப்போடு பேசியது கிடையாது. சாதி ஒழிப்பையும் ஒரு தேசிய அரசியலையும் இணைத்து பேசிய இயக்கம். இதை அடையாளம் கண்ட காரணத்தினால்தான் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு மேதகு பிரபாகரன் அவர்கள் திருமாவளவனை அழையுங்கள் என்று மானுடத்தின் தமிழ்கூடல் மாநாட்டில் அழைத்து பேச வைத்தார். ஒரு மணி நேரம் அவரோடு நான் வன்னிக்காட்டில் பேசிக் கொண்டிருந்த போது சாதிய சிக்கல்களை பற்றி ஏராளமாக பேசினார். ஒடுக்கப்பட்ட மக்களை அணிதிரட்டுவது என்பது சாதாரணமான ஒன்று அல்ல. ஈழத்திலே யாழ்ப்பாணத்தில் இருக்கிற சாதிய சிக்கல் தமிழகத்தை விட மோசமான சாதிய சிக்கல் என்று என்னிடத்திலே அவர் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். அப்படிப்பட்ட ஒரு களத்திலே பேசுவதற்கு ஏராளமான செய்திகள் இருக்கின்றன. அப்படிப்பட்ட களத்திலே நின்று போராடி கொண்டிருக்கிற நாங்கள் தேர்தல் அரசியலில் கூட்டணியை நாங்களாக பார்த்து தீர்மானிப்பதில்லை. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு விடுதலை சிறுத்தைகளை திமுக கூட்டணியில் சேருங்கள் சேருங்கள் என்று அண்ணன் கோகா மணி அவர்கள் வந்திருக்கிறாரே, அவருடைய கட்சி பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் வெளிப்படையாக பலமுறை அறைகூவல் விடுத்தார். அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் விடுதலை சிறுத்தைகளுக்கு இடமில்லை, வேண்டுமானால் பாமகவுக்கு ஒதுக்குகிற இடத்தில் அவர்கள் பகிர்ந்து கொள்ளட்டும் என்று சொன்னார். அன்றைக்கு எந்த கட்சியும் தயாராக இல்லை அதிமுகவோடு போய் சேர்வதற்கு. அதனால் எங்களை வாங்கி கொண்டார், அழைத்துக் கொண்டார் அம்மா. ரெண்டாயிரத்தி ஆறில் முதல் கட்சியாக நாங்கள் தான் போய் கூட்டணியில் சேர்ந்தோம். அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஆறில் உள்ளாட்சி மன்ற தேர்தல் வந்தது. கதவை சாத்தி வெளியே தள்ளாத குறை எங்களை வெளியே தள்ளினார் உள்ளாட்சி தேர்தலில். ரெண்டாயிரத்தி ஆறு உள்ளாட்சி தேர்தலில் அதிமுக கூட்டணியில் தொடர வேண்டும் என்று விரும்பியும் எந்த காரணமும் இல்லாமல் எங்களை வெளியே தள்ளினார். எந்த காரணமும் கிடையாது. அதன் பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைந்து நாங்கள் உள்ளாட்சி தேர்தலை சந்தித்தோம். பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பது வந்தது. அந்த நேரத்தில் நடந்த ஒரே ஒரு நிகழ்ச்சியை சொல்கிறேன். டெக்கான் கிரானிக்கிள் பத்திரிகை எடுத்து பாருங்கள். அதனுடைய சீஃப் ரிப்போர்ட்டர் பகவான் சிங் ஒரு கேள்வி கேட்கிறார். அன்றைய தேர்தல் சூழலில் அதிமுகவுடைய பொதுச் செயலாளரிடத்திலே, விடுதலை சிறுத்தைகள் கட்சி உங்களிடத்தில் வந்தால் நீங்கள் கூட்டணியில் சேர்த்துக் கொள்வீர்களா என்ற கேள்விக்கு அவர் சொல்கிறார், நோ சான்ஸ் அட் ஆல் என்று சொல்கிறார்.
நாங்கள் விரும்பினால் கூட பெரிய கட்சிகள் எங்களை வைத்துக் கொள்ளுமா என்பதுதான் கேள்வி. ரெண்டாயிரத்தி ஆறிலே திமுக எங்களை வைத்துக் கொள்ள விரும்பவில்லை. ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே அதிமுக எங்களை இணைத்துக் கொள்ள விரும்பவில்லை. வளர்கிற கட்சிகளை, எங்களை போன்ற சிறிய கட்சிகளை எந்த கூட்டணியில் சேர்ப்பது என்பதை பெரிய கட்சிகள் முடிவு செய்கின்றன. நீங்கள் கேட்கலாம், அப்படின்னா ஏன் போய் சேரணும்? மானம் ரோஷம் என்று நாங்கள் பார்த்தால் அரசியல் சக்தியாக முடியாது. ஒடுக்கப்பட்ட மக்களை ஒரு அரசியல் சக்தியாக அணிதிரட்ட முடியாது. ஆக ஏதேனும் ஒரு கூட்டணி இடம்பெற வேண்டும். அந்த கூட்டணி இருக்கிற போதும் சமரசம் இல்லாமல் கருத்துக்களை பேசுகிற துணிச்சல் விடுதலை சிறுத்தைகளுக்கு உண்டு என்பதை வரலாறு நெடுகிலும் பதிவு செய்திருக்கிறோம். வெளியே இருந்து எவ்வளவு வேண்டுமானாலும் விமர்சனம் வரலாம், ஆனால் உள்ளே இருந்து அந்த விமர்சனங்களை பேசுவதற்கு ஒரு தனி துணிச்சல் தேவை.
நன்றி.
காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் எந்த இடத்திலும் காங்கிரசோடு அல்லது மற்ற எந்த கருத்துக்களோடும் சமரசம் செய்து கொண்டதில்லை. முதல் கன்னி பேச்சிலேயே நான் சொன்னேன், தமிழ் இனத்திற்கு, தமிழ் ஈழத்திற்கு இந்திய அரசு மன்னிக்க முடியாத துரோகத்தை இழைத்திருக்கிறது என்று என்னுடைய மெய்டன் ஸ்பீச் பேசியிருக்கிறேன். அதை போல அந்த க மைய மண்டபத்திலும் வெளியிலும் தொடர்ந்து ஈழ பிரச்சனைகளுக்காக என்னால் இயன்ற அளவுக்கு நான் குரல் கொடுத்து வருகிறேன். தமிழ்நாட்டில் தேர்தல் கூட்டணிகளை பற்றி நீங்கள் ஒருபோதும் சிந்திக்க கூடாது.
நன்றி நன்றி
கூட்டணி எவ்வாறு இருந்தாலும் நமக்கானவர்கள் எங்கே எப்படி பேசுகிறார்கள் என்கிற அந்த உணர்வில் மட்டும்தான் உங்கள் மதிப்பீடு இருக்க வேண்டுமே தவிர கூட்டணியை பற்றி நீங்கள் தயவு கூர்ந்து கவலைப்பட வேண்டாம். விடுதலை சிறுத்தைகள் அங்கே ஒரு அரசியல் சக்தியாக வளர வேண்டும் என்று வாழ்த்துங்கள். அதற்கு நன்றி என்று சொல்லி நிறைவு செய்கிறேன்.
நன்றி திருமாவளவன் அவர்களே, உங்களுடைய கருத்தை சொன்னீர்கள். அடுத்த கேள்வி.